Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. கலந்து வச்சு ஒரு அஞ்சு மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் இருக்குது அப்படின்ட்டு செம்ம பிளாக் ஆயிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, மருதாணி போட்டால் ரெட் கலர் ஆகுது, எங்களுக்கு இந்த மாதிரி கருப்பாகாது, எங்களுக்கு போட்ட உடனே பிளாக் ஆகணும், அதே மாதிரி உங்களுக்கு மாத கணக்கில் முடி வந்து கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான நல்லா ஒரு வேஸ்டேஜ் ஆகிற நம்ம பொருட்களை வச்சு சூப்பராக ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு மணி நேரத்தில் இந்த அளவு வந்து திக்காக நம்மளுக்கு கருப்பாகுமா அப்படின்னு கேட்டால் ஒரு அதிசயம்னு கூட சொல்லலாம். நான் பாருங்கள் கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்ட ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துரும். கரு கருன்னு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒயிட் ஹேர் இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாகும். ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். சிம்பிளான பொருள் தான். சிம்பிளான பொருளை வச்சுட்டு இன்றைக்கி செம்மையான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள் கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போது இது என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். மாதம் கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கணும், ரெண்டு மாதம் ஆனாலும் வெள்ளை முடி வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த வயதினருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. செம்மையாக அங்கே பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ வாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் ஹேரில் இன்றைக்கி சூப்பராக அப்ளை பண்ணி தான் நம்ம ரிசல்ட் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பழத்தோள்களை வச்சு செம்மையான ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு மருதாணி வந்து போட்டால் எங்களுக்கு மட்டும் கருப்பு கலர் ஆக மாட்டேங்குது, ரெட் கலர் தான் ஆகுது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒரே முறையில் நல்லா கரு கருன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இது கலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து வெளியே தெரியாது. அதுக்கு முக்கியமான தோள்கள் ரெண்டு தோள்களை வச்சு இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழ தோல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து இந்த மாதுளந்தோல் வந்து வேஸ்டேஜ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு பழத்தோல், இந்த மாதிரி நம்ம ஆரஞ்சு சாப்பிட்றப்போ இந்த தோலெல்லாம் எடுப்போம் இல்லையா, இந்த தோலை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரஞ்சு பழத்தோல் ஒரு தோலும் ஒரு பழத்தோலும் மாதுளம்பழம் ஒரு பழம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து பழத்தை எடுத்துகிட்டு இந்த தோலை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து துவர்ப்பாக இருக்கும். நல்லா கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் ரொம்ப நல்லா டார்க்காக பிடிச்சிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கும் இந்த ஆரஞ்சு தோல். நம்மளுக்கு முடி வந்து நல்ல ரத்த ஓட்டம் இருந்தாலே முடி வளர்ச்சியும் இருக்கும், நல்லா நரைமுடி வந்து வராமல் சூப்பராக தடுக்கும். இப்போ இந்த ரெண்டு தோல்களை நம்ம எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டே தண்ணியில் நல்லா அலசிடுங்க. இப்போ வந்து வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போது ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க, அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா போதும். இந்த டிகேசன் வந்து நம்மளுக்கு ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ வாங்க என்னென்ன பொருள் போட்டு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே ஆட் பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வருதுங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு பழத்தோலையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாதுளை தோலையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு பழம் அளவுக்கு தோல் போட்டிருக்கேன். ஆரஞ்சு தோல் ஒரு பழம், மாதுளை தோல் வந்து ஒரு பழம். அதை வந்து கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி போடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து நல்லா இதை காய வச்சுக்கோங்க. மாதுளந்தோலை காய வச்சுட்டு நீங்கள் பொடி கூட பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆரஞ்சு தூள் போட்டதே அந்த எல்லோ கலர் சேடு வந்து மாறுது பாருங்கள், அதில் இருக்கிற சாறு எல்லாமே. இப்போ வந்து இந்த மாதுளந்தோளும் சேர்றப்ப நல்லா வந்து ஒரு கருமை நிறமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டிக்கேசன் சாதாரணமாக நம்ம நினைக்க வேண்டாங்க. ஏன்னா இது அந்தளவு கலர் வந்து நல்லா தக்க வச்சுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டாச்சு. நல்லா வேக விட்டுறலாம். இப்போ அந்த ஆரஞ்சு வந்து வேக வேக அந்த எல்லோ கலர் சேடு தெரியுது பார்த்தீங்களா? பாருங்கள் அதோட சாறு எப்படி தெரியுது அப்படின்ட்டு. இப்போ இது வந்து இப்போ மாதுளந்தோல் அப்படியே வெந்தது வந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து கருப்பு கலர் ஆகிரும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்க்குறப்போ அதோட நேச்சுரலான கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது பாருங்கள். அந்த ஆரஞ்சு தோல் டக்குன்னு வந்து கலர் மாறிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இல்லாத பட்சத்துக்கு அடிக்கனமான பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இதை நல்லா இப்படி கலந்து விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா இது வேக விடுங்க. நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இதோட சாறு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடைக்கணும், அதுக்காக தான். இப்போது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். டீத்தூள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா முடி வந்து கருப்பாகும். டீ டிகேசன் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்துன்னு கூட சொல்லலாம் நரை முடிக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வர்றப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு வந்துடும் அந்த சாரெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறப்ப. அது வரைக்கும் இது வந்து நல்லா வேக விடணும். பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கலர் வந்து பாருங்கள் நல்லா திக்காக கருப்பாக மாறிட்டே வருது பார்த்திங்களா? இது வந்து நல்லா சூப்பராக வந்து கரு கருன்னு அப்படியே கண்மை கலரில் வந்து மாறிடும். ஏன்னா அந்த மாதுளை தோல் வந்து அவ்வளோ ஒரு துவறு இருக்கக்கூடியது. இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் என்ன தான் தேய்ச்சி குளித்தாலும் அந்த கலர் வந்து நல்லா ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே வந்து நிலச்சி நிற்கும். ஆனால் கண்டிப்பாக கெமிக்கல் ஷாம்பு, கெமிக்கல் சீயக்காத்தூள்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்தாது போல் தான் உங்களுக்கு கலர் வந்து நீடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிருச்சு பார்த்திங்களா? ஒரு அஞ்சே நிமிஷம் தான் அப்படியே நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக வந்து சுண்டிருச்சு. அவ்வளோதான். இதை இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஆற விட்டுருவோம். ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய சல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சாறு ஃபுல்லாக நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதாங்க, சாறு எல்லாமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சக்கையெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லிக் அவுட், எப்படி சொல்கிறது, நம்ம அந்த ஜூஸ் வந்து செமையாக கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொட்டாலே கலர் வந்து கையில் அந்த அளவுக்கு வந்து திக்காக பிடிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஹேர் டையும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே வந்து தலைமுடியை எங்கெல்லாம் நரை முடிக்கும் அங்கெல்லாம் வந்து அப்படியே ஸ்ப்ரே மாதிரி ஃபுல்லாக அடித்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி நார்மலாக தண்ணியில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வரப்போ ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது நிஜமாகவே வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக நீங்கள் கையில் தொட்டாலே கலர் வந்து அந்தளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இது கலரும் அதே மாதிரி சீக்கிரமாக போகாது. இந்த தொபுரு புளிப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாம் சேர்கிறப்போ நல்லா கலர் வந்து உங்களுக்கு மா பிடிச்சிக்கும். இப்போ வாங்க ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
அதே இரும்பு கடாயை நீங்கள் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி பொடி உங்கள் முடிக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்துக்கிறேன். அதே இரும்பு கடாயிலேயே சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நெல்லிக்காய் பவுட்ரு, ஆம்லா பவுட்ருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நெல்லிக்காய் பவுட்ரு, அது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மருதாணி வந்து முடி அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மருதாணி நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் என்னோடய முடிக்காக ஒரு ரெண்டரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணி நம்ம கலந்துக்க போகிறோம். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஜூஸை மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்து நம் நல்லா கலந்து வச்சுக்கணும். கட்டியே இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்துக்கணும். இருக்கிறத எல்லா டிகாசனையும் நம்ம வந்து ஊற்றியாச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கட்டி இல்லாமல் இதை கலந்து விட்டுருங்க. சரியாக போயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஜூஸ் வந்து கரெக்டாக இருக்கும் மருதாணியோட நம்ம ஆட் பண்ணுறப்ப. இது நல்லா நம்ம இரும்பு கடாயில் கலந்து வைக்கிறப்போ அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்குங்க. நம்மளுக்கு வந்து hair dye வந்து நல்லா ஒரு கருப்பு கலர் ஆயிரும். அதுக்காக தான், அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து இரும்பு பாத்திரம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு மணி நேரமாவது லா ஃபைனலாக வந்து நீங்கள் வைக்கணும். நீங்கள் காலையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்டு கூட ஈஸியாக வந்து நீங்கள் கலந்து மூடி வச்சுருங்க. உடனே இது வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. அந்த ஜூஸும் மருதாணி நெல்லிக்காய் பொடி எல்லாமே நல்லா கலந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரிசல்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம விட்டுருவோம். நல்லா கலந்தாச்சு. இதை நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நம்ம அப்படியே வச்சுருப்போம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஆனால் அஞ்சு மணி நேரத்துலேயே நல்லா கலர் வந்து உங்களுக்கு மாறி இருக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சு கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இடையில வந்து எடுத்து கலந்து விட்டேன் பாருங்கள், ப்ரெஷ் என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு.
பார்த்திங்கனாவே தெரியும் நம்ம எந்த கலருக்கு வந்து நம்ம கலந்து வச்சோம், இப்போ எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வச்சாலே இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கலரை கொடுக்கும். ஏன்னா நம்ம அந்த சேர்த்துக்கிற பழத்தோல்கள் வந்து அந்த அளவுக்கு நல்லா ஒரு எஃபெக்டானதுங்க. பார்த்திங்கன்னா தெரியுங்க, பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இது நீங்கள் முடியில் போட்ட செகண்டில் கையிலெல்லாம் கண்டிப்பாக அந்த துவறுனால கலர் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரஷ்ஷு ஏதாவது வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா. இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ண வேண்டியதுதான். இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் ஹேரில் நம்ம அப்ளை பண்ணலாம். முடி வந்து நல்லா இந்த மாதிரி சைனிங்காக சிக்கு இல்லாமல் அழுக்கு இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நம்ம ஹேரில் போடுறப்போ நல்லா ஒட்டும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஹேர் வந்து சிக்கு இல்லாமல் இப்படி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ஹேர் இருக்கா, அங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் ஹேர் இருக்கிற இடத்துல ஒரே ட்ரிப்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள், நிறையா பேர் ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணி காமிங்க அப்படிங்கிறீங்க. அதனால தான் இன்றைக்கி நல்லா வந்து பாருங்கள் ஒயிட் ஹேரில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம இப்போ எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ப்ரஷ்ஷு வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கையில் வந்து கருப்பு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒயிட் ஹேர் இருக்கிற பக்கம் பாருங்கள். மருதாணியும் நெல்லிக்காய் பொடியும் நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து இந்த அரிப்புத்தன்மை, தலைவலி பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாகும். ஏன்னா நம்ம நல்லா ஃபுல்லாக சுட வச்சு இந்த டிக்காசன் வந்து கலந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சளி தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மருதாணி வந்து போட வேண்டாம். சளி தொந்தரவு இல்லாதவங்க போடுங்க. ஏன்னா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க போட்டிங்க அப்படின்னா நல்லாவே குளிர்ச்சியாக தான் இருக்குது. அதனால் செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது நீங்கள் ரெண்டு மணி நேரம் காய வைக்கணுங்க. உடனே வந்து அலசாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறப்போ வாரத்தில் ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கிற டைமிங்கை பொறுத்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கழுவிடுறீங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க நல்லா. ச முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வைங்க. அப்போ தான் வந்து அந்த கலர் நல்லா செட் ஆகும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் குளிச்சுக்கலாம். ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. அந்த மாதிரி வந்து போட்டுட்டு வரப்போ அதிகமாக ஒயிட் ஹேர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக போக மாதத்தில் ஒரு நாள் வந்து பண்ணாலே போதும். நிரந்தரமாக நல்லாவே கருமையாகும்.
நிறைய பேர் அவுரியில் வேண்டாம் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த hair dye வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம். அவுரியில் இல்லாமையே உங்கள் முடி வந்து ஃபஸ்ட்டு டைமே நல்லாவே கருப்பாகும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஒயிட் hair இருக்கிற இடத்துல நல்லா சுதும்ப பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ நான் எல்லா பக்கமே ஃபுல்லாக போடுறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நான் வந்து ஒயிட் hair இருக்கிற இடம் இல்லாத இடம் எல்லாத்துலேயுமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்து அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் hair எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் கடைசியில் உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக. நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துகிட்டு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த நெத்தியில் இருக்கிற அந்த hair எல்லாமே நல்லா கவர் ஆகும். இந்த மாதிரி வந்து ப்ரெஸ்ஸில் பண்ணுங்கள், இல்லைன்னா கையில் நல்லாவே கருப்பு பிடிச்சிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பாருங்க, இப்போ இந்த hair dye வந்து போட்டதுக்கப்புறம் நம்ம முடி எப்படி இருக்குது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, அக்கா நீங்கள் hair dye போட்டுட்டு குளிச்சுட்டு முடி எப்படி இருக்குன்னு காமிங்க அப்படின்னீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த hair dye போட்டதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒயிட் ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணோம், இப்போ பாருங்கள் முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இனி வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரமாக தான் இருக்குது. நான் இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கு உடனே உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் முடியும் நல்லா உங்களுக்கு வந்து நல்லா வளரும். அதே மாதிரி சிக்கு இல்லாமல் நல்லா கருக்கருன்னு இந்த மாதிரி ஒரு சூப்பரான முடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த hair dye வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இது வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மந்த்லி ஒன் டைம் வந்து போட்டிங்கன்னாவே நல்லா முடி வந்து கருமையாகும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கருக்கருன்னு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா முடி வேர்க்காலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.